நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் முதல் நாளிலேயே அமளி. பகல்காம் தாக்குதல் குறித்து விவாதிக்கக் கோரி எதிர்க்கட்சிகள் முழக்கம். உடல்நலக்குறைவால் முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதி. திருப்பூரில் பங்கேற்கவிருந்த நிகழ்ச்சிகள் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. வன்னியர் இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுமாறு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். சென்னை உயர்நீதிமன்றத்தின் 36வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார் எம். ஸ்ரீவஸ்தவா. வயது முதிர்வால் காலமானார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன். அவருக்கு வயது 102. வங்கதேசத்தில் கல்வி நிறுவனம் மீது போர் வானூர்தி விழுந்து தீப்பிடித்ததில் 16 பேர் பலி. பயிற்சிக்கு சென்றபோது விபத்து நிகழ்ந்ததாக தகவல். 2006 மும்பை தொடர்வண்டி குண்டுவெடிப்பில் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரும் விடுதலை. குற்றத்தை அரசு தரப்பு நிரூபிக்கவில்லை என நீதிமன்றம் தீர்ப்பு. சிவகாசி அருகே நாரணாபுரத்தில் உள்ள வெடியாலையில் ஏற்பட்ட பயங்கர விபத்தில் சிக்கி 3 பேர் பலி. படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை குற்றவாளி குறித்து தகவல் தெரிவிக்குமாறு புகைப்படங்கள் வெளியிட்டு காவல்துறை வேண்டுகோள். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பகுதியில் காவிரி ஆற்றங்கரையில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த 40 வீடுகள் இடித்து அகற்றம்.